ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிஎஸ்கே மற்றும் ஆர்ஆர் இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே நடைபெற்ற போட்டியில் மகேந்திர சிங் dhoniயை ஸ்லெட்ஜ் பண்ணுவதற்காக பதினாலு வயது வீரரான வைபவ் suryavanshi அவர்கள் செய்த செயல். இதை கேட்ட உடனே அடுத்த பந்திலேயே dhoni செய்த மிகப்பெரிய சம்பவம் இதுதான் தற்போது ரசிகர்களுக்கு விருந்தாக அமைந்து இருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே போர் பதற்றமான சூழல் ஏற்பட்ட நிலைமையில இந்த வருட ஐபிஎல் தொடர் பாதியில் தடைப்பட்டுச்சு. நிறுத்தப்பட்ட ஐபிஎல் தற்போது மறு அட்டவணைப்படுத்தி புது அட்டவணையை வெளியிட்டு தற்போது நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா இன்று சிஎஸ்கே மற்றும் ராஜஸ்தான் இந்த இரண்டு அணிகளும் வந்து மோதினாங்க. இந்த போட்டியில் டாஸ் வின் பண்ண ராஜஸ்தான் முதல்ல பந்து வீச்சை தேர்வு பண்ண சிஎஸ்கே அணிக்கு துவக்க ஆட்டக்காரர்களாக டெவான் கான்வே மற்றும் ஆயுஷ் மாத்ரே இவங்க இரண்டு பேரும் வந்து களமிறங்கினாங்க. டெவான் கான்வே பத்து ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்துட்டாங்க. அதற்கு பிறகு வந்த இளம் வீரரான உர்வில் பட்டேல் ரன் எதுவும் எடுக்காமல் அவங்க டக் அவுட் ஆகி வெளியேறிட்டாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவுக்கு ஆரம்பத்திலேயே ரன்கள் வந்து கிடைப்பதில் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டது. அவங்க பொறுமையாக ஆடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்த நிலைமையில ஆயுஷ் மாத்ரே மறுமுனையில் அதிரடியாக விளையாண்டாங்க. அஸ்வின் பதிமூணு ரன்களில் ஆட்டமிழக்க, ரவீந்திர ஜடேஜா ஒரு ரன் எடுத்து ஆட்டமிழக்க, ஆயுஷ் மாத்ரே இருபது பந்துகளில் நாற்பத்தி மூணு ரன்களையும் டெவால்ட் பிரவிஸ் இருபத்தி ஐந்து பந்துகளில் நாற்பத்தி இரண்டு ரன்களும் எடுத்தாங்க. இதில் டெவால்ட் பிரவிஸ் இரண்டு பவுண்டரி மூன்று சிக்ஸர்களும் ஆயுஷ் மாத்ரே எட்டு பவுண்டரி ஒரு சிக்ஸரும் விளாசியிருந்தாங்க. சிவம் துபே முப்பத்தி இரண்டு பந்துகளில் முப்பத்தி ஒன்பது ரன்களை குவிக்க மகேந்திர சிங் dhoni பதினேழு பந்துகளில் பதினாறு ரன்களை எடுத்து ஆட்டம் இழந்தாங்க. இதில் dhoni பார்த்தீங்கன்னா கைவசம் விக்கெட் குறைவாக இருப்பதன் காரணத்தினால சுழற்பந்து வீச்சை அவங்க அதிரடியாக விளையாடாமல் பொறுமையாக சிங்கிள் ஆடிக்கொண்டிருந்தாங்க. அப்போது அவருக்கு ஸ்லிப் திசையில் ஃபீல்டிங் ஃபீல்டிங் நிற்க வைக்கப்பட்டிருந்துச்சு. அங்கு ஃபீல்டிங் செய்து கொண்டிருந்த பதினாலு வயது வீரரான வைபவ் suryavanshi மகேந்திர சிங் dhoniயை ஸ்லட்ஜ் பண்ணும் விதமாக பேசினாங்க. ஐபிஎல் வரலாற்றிலே மிகவும் வயது குறைந்த வீரர் அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா வைபவ் suryavanshi தான். இந்த ஐபிஎல் தொடரில் மிக அதிக வயதான வீரர் அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் dhoni தான். அப்படி இருக்கும்போது வைபவ் suryavanshi dhoni அவர்களுக்கு ஒரு நல்ல மரியாதையை கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்த நிலைமையில அவங்க dhoniயை ஸ்லட்ஜ் பண்ண நினைச்சாங்க. dhoni பேட்டிங் செய்து கொண்டு இருக்கும்போது ரியான் பராகுடைய பந்து வீச்சில் பொறுமையாக விளையாடும் போது அங்கு ஃபீல்டிங் செய்து கொண்டு இருந்த suryavanshi dhoni அவர்களை நோக்கி நடந்து வந்துக்கிட்டு அடுத்த பாலில் நமக்கு விக்கெட் இருக்குது, கண்டிப்பாக விக்கெட் கிடைக்கும், நீங்கள் தைரியமாக போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டு எந்த ஒரு ரியாக்ஷனுமே கொடுக்காம இருந்த மகேந்திர சிங் dhoni அடுத்த பந்திலேயே ஒரு மெகா சிக்ஸரை பறக்க விட்டாங்க. dhoni அடித்த அந்த ஒரு பவர்ஃபுல்லான சிக்ஸை பார்த்ததுக்கப்புறம் வைபவ் suryavanshi எதுவுமே சொல்லாமல் அங்கிருந்து சிகி சிரிச்சுக்கிட்டே நகர்ந்து போயிட்டாங்க. இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் தான் தற்போது சமூக வலைத்தளங்களில் பரவி கொண்டு இருக்கு. வைபவ் suryavanshi dhoni அவர்களை ஸ்லட்ஜ் பண்ண அந்த ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஸ்டம்ப் மைக்லையும் ரெக்கார்ட் ஆகியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.